கடலூர்ல இருந்து ஷமீனா அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, என்னுடைய கேள்வி, பிற மதத்தவர் இறை நம்பிக்கை ஏற்ற பின்னும் பெற்றோர்கள் மணம் முடிக்க அனுமதிக்காவிட்டால் என்ன செய்வது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒருத்தவங்க இஸ்லாத்தை ஏற்றுட்டு வந்துட்டாங்க, அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து இவங்க திருமணம் செய்து கொள்வதை அனுமதிக்கலை, அப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. அனுமதிச்சு தான் ஆகணும், அனுமதிக்காட்டி இவங்க பண்ணிட வேண்டியதான். ஏன்னா அவங்களுக்கான ரைட்ஸ், ஒவ்வொருவருக்குமான உரிமையை வந்து ஒருத்தருடைய உரிமையை இன்னொரு தாய் என்கிற காரணத்தினாலோ தந்தை என்கிற காரணத்தினாலோ அந்த உரிமைகளை செம்மைப்படுத்தி முறைப்படுத்தி அதை அவங்களுக்கு அதை செஞ்சு கொடுக்கணுமே தவிர அவங்களுடைய கடமையை அவங்க நிறைவேற்றலை, அதனால் இவங்களுடைய உரிமையை இவங்க இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுடைய அனுமதியே இல்லாவிட்டாலும் கூட வேறு மற்றவர்களுடைய அனுமதியோடு மற்றவர்களுடைய துணையோடு மற்றவர்களை பொறுப்பாளராக ஆக்கி கொண்டு அவங்க வந்தவங்க திருமணத்தை செய்து கொள்ள வேண்டியதுதான். ஏன்னா இவங்களுடைய உரிமையை பறிக்கிற அதிகாரம் பெற்றவர் என்கிற காரணத்திற்காக வேண்டி வழங்கப்படலை. திருமணம் என்பது எல்லோருக்குமான உரிமை, ஒவ்வொரு ஆணுக்கும் வயது வந்த ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்குமான உரிமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிஸ்ததா மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ், யாரு வந்து திருமணம் முடிக்க சக்தி பெற்று விட்டாரோ அவர் திருமணம் செஞ்சுக்குங்க அப்படின்னு ஆர்டர் போட்டாங்க. கல்யாணம் முடிங்க, அன்னிக்காஹு மின் சுன்னத்தி, திருமணம் என்னுடைய வழிமுறை, அதை புறக்கணிச்சிடாதீங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ பெற்றவங்க வந்து அந்த திருமணத்துக்கு தடையாக இருந்தாங்கன்னா நாம ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைன்னு சொல்லிட்டு அந்த பெற்றோர்களுடைய தடையை அலட்சியப்படுத்திட்டு நாம தாராளமாக திருமணம் செய்து கொள்ளலாம். ஏன்னா வயது வந்தவர்கள் தான், சின்ன பிள்ளையா திருமணம் முடிக்கும் போது குழந்தைகளாக பண்ண போகிறோம் அப்படி இல்லை தானே. அப்போ வயது வந்தவர்கள் அவர்களாக சுயமாக தேர்வு செய்யக்கூடிய நிலைக்கு வந்ததுக்கு பிறகு தாராளமாக திருமணம் செய்து கொள்வதில் எந்த தடையும் தவறும் இல்லை.